இந்த vaadivaasal படத்தை பற்றி வெற்றிமாறனுக்கும் சூர்யாவுக்கும் கலைப்புலி தானுக்கும் மட்டும்தான் A to Z எல்லாமே தெரியும். அப்படி இருக்கிறப்ப இந்த சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட வீடியோக்களில் அந்த பேசியிருக்க நபர்களுக்கெல்லாம் எப்படி vaadivaasal சம்மந்தமாக இவ்வளோ விஷயம் தெரிய வருது அப்படிங்கிறது செம்ம ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா இவனுங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான், எதுவுமே வந்து உண்மை கிடையாது. இவனுங்க என்னமோ வந்து வெற்றிமாறன் அவர்களோட பக்கத்தில் உட்காந்து அவர் சொல்கிறத அப்படியே கேட்டு இன்டர்வியூவில் வந்து ஒப்பிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு நேச்சுரலாக இருக்குது. ஸோ உண்மை பொய் அப்படின்னு வந்து கண்டே பிடிக்க முடியாது. செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. வாங்குகிற காசுக்கு மேலே அதிகமாக கூறியடா அப்படிங்கிற அந்த டைலாக்கு பொருத்தமான ஒரு நபர்கள் தான் சமீபத்தில் vaadivaasal சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கிற நபர்கள். ஸோ இவனுங்க எல்லாம் வந்து இப்படி பேசுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறப்ப சூர்யா மேலே ரொம்ப வருஷமாக வன்மத்திலே இருந்துகிட்டு இருக்கானுங்க. சூர்யா மேலே மட்டும் இல்லை, ஏகே சார் மேலேயும் அவ்வளோ வன்மத்தில் இருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் ajithkumar சாரையும் சூர்யா சாரையும் மூட்டி விட்டுறணும், கோழி மூட்டி விட்டு அவங்க சண்டையில் இவனுங்க குளிர் காயணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இப்படி வந்து குழப்பமாக இருக்கிற இந்த விஷயத்துக்கு தெளிவான ஒரு வீடியோ என்னால் முடிஞ்சதை உங்ககிட்ட இந்த விஷயத்தை வந்து கன்வே பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து இந்த vaadivaasal படத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ vaadivaasal படத்தை பற்றி சொன்னோன்னே என் மைண்டுக்குள்ளே வர ஒரே விஷயம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் பார்த்த vaadivaasal சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் தான். ஏன்னா அந்த வீடியோவில் பேசின எல்லாருமே பார்த்தீங்கன்னா vaadivaasal படம் ட்ராப்பு, vaadivaasal படத்தில் சூர்யா இல்லை, vaadivaasal படத்தில் வெற்றிமாறன் சூர்யாவுக்கு பதிலாக வேறொரு நடிகரை நடிக்க வைக்க போகிறாரு, இதுதான் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த டைரக்டரு, அதாவது இந்த படத்தோட டைரக்டர் பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் vaadivaasal சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருதோ அப்போல்லாம் வந்து இந்த படத்தோட ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். அப்படி தான் இப்போ ஒரு பிரச்சனை வந்து vaadivaasal சம்மந்தமாக போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோமா வெற்றிமாறன் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் vaadivaasal படத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் இவர் சொன்னதுக்கப்புறம் இந்த பிரச்சனை அப்படியே நின்றுடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிற்காதுங்க. ஏன்னா சூர்யா அவர்கள் மேலே நிறைய பேர் செம வன்மத்தில் இருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வெளியிலையும் சரி. சூர்யா மேலே அப்படி என்ன காண்டுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சூர்யா எது பண்ணாலும் தப்பு, சூர்யா எது செஞ்சாலும் தப்பு, சூர்யா நெப்பட்டிசன் கிட்ஸு, சூர்யா நெப்பட்டிசத்தால் சினிமா இண்டஸ்ட்ரியை வளைச்சி போட ட்ரை பண்ணுறாரு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி எல்லாருமே வந்து இந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா சூர்யா மேலே இவ்வளோ வன்மமாக இருக்கிற ஒரே காரணம் பருத்தி வீரன் பிரச்சனை தான். உண்மையை சொல்லப்போனால் பருத்தி வீரன் படத்தோட பிரச்சனையில் என்ன நடந்துச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முழுசாக நமக்கு தெரிஞ்சுக்கணுன்னா சூர்யா வாயை திறந்து சொன்னால் மட்டும்தான் இந்த படத்தில் சம்மந்தமான பிரச்சனைகள் என்னென்ன போயிட்டுருக்கு, என்னென்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நாம் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ vaadivaasal படத்தில் வந்து என்னென்ன வேலைகள் போயிட்டுருக்குன்னு இந்த படத்தோட ப்ரொடியூசரும் இந்த படத்தோட நடிகரும், அதாவது சூர்யாவுக்கும் அப்புறம் வந்து வெற்றிமாறனுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இவங்க இது வரைக்கும் வந்து சூர்யா அவர்கள் வந்து இந்த படத்தில் இல்லை அப்படின்னு வந்து சொல்லவும் இல்லை, இந்த படம் வந்து ட்ராப் ஆகிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் இவங்க பதிவு பண்ணவும் இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் வந்து vaadivaasal படத்தில் வந்து சூர்யாவுக்கு பதிலாக வந்து அஜித் நடிக்க போகிறாரு, வெற்றிமாறன் அவர்கள் இந்த விஷயத்தை செய்வார். ஏன்னா பருத்திவீரன் பிரச்சனையில் அமீரோட பேர் வந்து ரொம்ப ரொம்ப அடிபட்டிருக்கு, இதனால் அமீரோட அந்த கேரக்டர் வந்து ஃபைல் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு பழி வாங்குற விதமாக வெற்றிமாறன் சூர்யாவை இந்த படத்தில் வந்து தூக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ கலைப்புலி தானு அவர்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படத்தோட post production work, CG work லண்டனில் நடந்துக்கிட்டு இருக்கு. சூர்யா அவர்களோட சொந்த காலையை ஸ்கேன் பண்ணி சிஜி ஒர்க்கு வெற்றிமாறன் அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து ஆல்ரெடி சொல்லிட்டார். அப்படி இருந்தும் சூர்யா அவர்கள் இந்த படத்தில் இல்லைன்னு எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அஜித் அவர்களும் இந்த படத்தில் வந்து ஜாயின் பண்ண போகிறாருன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு நான் சொல்கிற பதில் என்னென்னா, நேருக்கு நேர் படத்தோட அந்த இன்சிடெண்ட்டை தான் உங்களுக்கு நான் வந்து ஒரு கதையாகவே, சின்ன கதையாக ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல போகிறேன். இந்த நேருக்கு நேர் படத்தோட ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தல அஜித் 15 நாள் வந்து ஆக்ட் பண்ணார் இந்த படத்துக்காண்டி. வசந்த் அவர்கள் தான் இந்த படத்தோட டைரக்டர். ஸோ அப்போ நல்லபடியாக போயிட்டு இருந்த ஷூட்டிங்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா 5 நாளுக்கு அப்புறமா தல அஜித்துக்கு சூர்யா அவர்கள் நேருக்கு நேர் படத்தில் பண்ணியிருக்கார்ல, இந்த கேரக்டர் தான் ஏகே சார் பண்ண வேண்டியது. சாருக்கு இந்த கேரக்டருக்கு மேலே அவ்வளோதான் ஈடுபாடு இல்லை. ஸோ இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப பெருசாக எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. உடனே வசந்த் அவர்கள்ட்ட சொல்லி இந்த படத்தில் நான் வந்து குயிட் பண்ணிக்கிறேன், சூர்யா தான் இந்த கேரக்டருக்கு வந்து பொருத்தமாக இருக்கும், ஆல்ரெடி சூர்யாவும் விஜய்யும் நல்ல நண்பர்கள் விட என்னை விட அப்படிங்கிறத சொல்லியிருக்காப்புல. வசந்த் அவர்கள் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு வந்து பிடிவாதமாக சொல்லியிருக்காரு. ஆனால் நான் குயிட் பண்ணுறது தான், சூர்யா தான் இந்த கேரக்டர் நடிக்கணும், நீங்கள் சூர்யாட்ட போய் இந்த படத்தோட கதையை சொல்லுங்கள், கண்டிப்பாக நடிப்பார், நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணேன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் சூர்யா அவர்கள் நேருக்கு நேர் படத்தில் உள்ளே வந்தார். இதை நான் ஏன் இப்போ இந்த டைமில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, மற்றவங்களோட வாய்ப்பை பறித்து அதில் ஸ்கோர் பண்ணுற ஆள் ஏகே சார் கிடையவே கிடையாது. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே சூர்யா சாருக்கு இப்படி ஒரு நல்லது செஞ்ச ஒரு மனுஷன் இப்போ vaadivaasal னு ஒரு படம் சூர்யா அவர்களோட கெரியரை திருப்பி போட போகிற படம், பிரேக் கொடுக்க போகிற படம், உலக லெவலில் இவருக்கு பேர் வாங்கி கொடுக்க போகிற ஒரு படம். இந்த கதையை இவர் எப்படி சொந்தம் கொண்டு வாடு, இவர் எப்படி வந்து சூர்யா நடிக்கிற அந்த கேரக்டரை வந்து இவர் நடிக்க ஒத்துப்பார்? இப்படி ஒரு விஷயத்தை ஏகே சார் பண்ண போகிறதே கிடையாது, பண்ண போகிறதும் கிடையாது. ஏன்னா இப்போ வரைக்கும் வெற்றிமாறன் அவர்கள் சூர்யா சாருக்காண்டி சொல்லப்பட்ட vaadivaasal கதையை அஜித் சார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. ஏன்னா ஏகே சாரும் வெற்றிமாறன் சாரும் மீட் பண்ணது உண்மை ரீசெண்டாக. ஸோ AK64 பற்றி இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணது உண்மை. ஆனால் AK64 story vaadivaasal படத்தோட ஸ்டோரி கிடையாது நண்பா, தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஸோ இதை நான் சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் ஏன்னா இதுதான் உண்மை, ஓகேங்களா? ஸோ இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்கள் எல்லாத்துக்குமே. ஸோ ஏகே சாரு vaadivaasal படத்தில் நடிக்க போகிறது கிடையாது, நடிக்க போகிறதும் கிடையாது, நடிக்க மாட்டார், தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அந்த மாதிரி ஒரு தப்பை ஏகே சார் பண்ண போகிறதே கிடையாது. ஏன்னா கஜினி படத்தை வந்து சூர்யா சாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணதே வந்து அஜித் சார் தான். ஸோ நேருக்கு நேர் படமும் ரெக்கமெண்ட் பண்ணது அஜித் சார் தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து சூர்யா சாருக்கு வந்து நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்காரு, லைஃப் லாங் வந்து கெட்டதே பண்ண மாட்டார். இது நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஸோ இது ஒரு சைட் இருக்கட்டும். இப்போ இவனுங்கெல்லாம் இப்போ வந்து நிறைய பேர் வந்து வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கானுங்களே, இவனுங்கெல்லாம் இப்படி பேசுகிறதுக்கு யார் காரணம், எதனால் இவங்க வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பருத்திவீரன் பிரச்சனையில் சூர்யா சார் வந்து மௌனமாக இருக்கிறனால இஷ்டத்துக்கு பேசலாம், நம்மளை வந்து சூர்யா அவர்கள் எதுவுமே பேச மாட்டார், திட்ட மாட்டார், கண்டுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இவங்களோட ஒரே வந்து எப்படி சொல்கிற முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில் தான் இவங்க வாய்க்கு வந்ததை பேசுகிறாங்க. புரியுது நண்பா? இந்த மாதிரி இன்டர்வியூலாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹேட் ஆகிருக்கும், எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க அப்படின்னு நல்லாவே எனக்கு புரியுது. ஏன்னா vaadivaasal ங்கிற ஒரு படம் அறிவிப்பு வந்தோன்னே எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உச்சத்துக்கு போனீங்களோ சந்தோஷத்தில், அதை விட ரொம்ப கீழே போயிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூலாம் நீங்கள் வந்து பார்க்குறப்பையும் சரி, காதால் கேட்குறப்பையும் சரி. ஸோ ஒன்று நான் சொல்கிறேன் நண்பா, இந்த vaadivaasal படத்தில் சூர்யா தான் நடிக்கிறாரு, சூர்யா தவிர வேறு யாரும் நடிக்க போகிறது கிடையாது. இதில் வெற்றிமாறனும் உறுதியாக இருக்கார், கலைப்புலி தானும் உறுதியாக இருக்கார். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயத்த சொன்னேன். vaadivaasal சம்மந்தமாக வெற்றிமாறன் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணார் அப்படின்னு. அந்த விஷயம் என்ன தெரியுமா? இந்த vaadivaasal படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா viduthalai 2 ஷூட்டிங் இந்த vaadivaasal படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா viduthalai 2 ஓட ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் vaadivaasal படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ viduthalai 2க்கு அப்புறமா vaadivaasal படத்தோட ஷூட்டிங் கண்டிப்பாக ஆரம்பிக்கும். 2024 தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படத்தோட அப்டேட்னா அது vaadivaasal படத்தோட அப்டேட் தான். கண்டிப்பாக 2024 மிடில் வரும் நண்பா. நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்க எதுவுமே வந்து மெயின் போக்காக சொல்லவே இல்லை, அலசி ஆராய்ஞ்சி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து ஃபாலோ பண்ணி அதில் கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒட்டு மொத்தமாக நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.